சார் வணக்கம் சார். சார் சைட் பயிர் சைட் பாருங்கள். மொத்தம் நாலு ஏக்கர் இருபது சென்டு புஞ்சை தான் சார். நாலு ஏக்கர் இருபது சென்டு புஞ்ச லேண்டு. சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா நம்மளுக்கு திண்டிவனம் பக்கத்தில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. சரி, நான் கரெக்டாக லொக்கேஷன் சொல்கிறேன் பாருங்கள். சைட்டு டீட்டெயில் சொல்கிறேன். ஃப்ரண்டேஜ் பாருங்கள், அதோ புழுது ஓட்டி வச்சுருக்கு இல்லைங்களா சைட். அதுலேருந்து நம்மளுக்கு இந்த வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடு, மண் வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடு தான் சார். இது ஓன் ரோடு கிடையாது, வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடு தான். அதுலேருந்து நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் சார். அதுலேருந்து ஃப்ரண்டேஜ் ஸ்டார்ட் ஆகிட்டு இந்த ஓட்டி வச்சுருக்கு பாருங்கள். இது இந்த கரும்பு, சின்ன கரும்பு இருக்குது பாருங்கள். அது அந்த லாஸ்ட்டாக ஒரு நாலு தென்னை மரம் இருக்குங்களா, அந்த தென்னை மரமும் நம்ம சைட்டில் வரும். மொத்தம் ரெண்டு சர்வீஸ் சார். அங்கே அந்த தென்னை மரம் இருக்குங்களா, அங்கே ஒரு சர்வீஸ் வருது. அப்படியே பாருங்கள், ஓகேங்களா. உங்களுக்கு ஃப்ரண்டேஜே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இந்த பஞ்சாயத்து ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது அடி நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் வரும் சார். இன்னொரு சர்வீஸ் பார்த்தோன்னா இங்கே இருக்குது. உள்ள வீடுங்களாம் இருக்குது. பக்கத்தில் ஒரு ரைஸ் மில் இருக்குது. சைட் பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது சார். ஸோ அதனால் இது வந்து ரோடு போடுவாங்க சார், சரிங்களா. இப்போதைக்கு மண் பாதையாக தான் இருக்குது. ஃப்யூச்சரில் நம்மளுக்கு கண்டிப்பாக ரோடு போடுவாங்க. வாங்க கிணறு காமிக்கிறேன் வாங்க. நம்மளுக்கு இந்த நாலு ஏக்கர் இருபது சென்ட்டுக்கான இது கிணறு பாருங்கள் சார், ஓகேங்களா. கிணறு கண்டிப்பாக நம்ம க்ளீன் பண்ணுறோம். கிணத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா செடிங்க அதிகமாக இருக்குது. முருங்கை மரம், வேப்ப மரம், அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும் சார். கிணறு அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு நம்மளுக்கு. அப்படியே கிணறு அப்படியே கிணத்தை சுற்றி பாருங்கள். கிணத்தை சுற்றி நம்மளுக்கு ஓட்டி வச்சு புழுது ஓட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம சைட்டுங்க. அப்படியே கிணத்துக்கு பேக் சைடு, கிணத்துக்கு லெஃப்ட்டு, கிணத்துக்கு ரைட்டு, அப்படியே பாருங்கள். ஃபுல்லாக நம்மளுக்கு புழுது ஓட்டி வச்சுருக்கு பாருங்கள். இது எல்லாமே நம்ம சைட்டில் தான் வருது. இது பார்த்திங்கன்னா இந்த மண்பாதை நம்மளுக்கு சைட்டு உள்ள அந்த அந்த மண்பாதை சொன்னீங்களா பஞ்சாயத்து ரோடு, அதுலேருந்து நம்ம இன்னொரு ரெண்டு கிணத்து ரெண்டு கிணறு வரைக்கும் நம்மளுக்கு இந்த மண்பாதை ரோடு மடிச்சிருக்காங்க சார். இது அந்த நாலு ஏக்கர் இருபது சென்ட்டுக்கான ரெண்டாவது கிணறு சார், ஓகேங்களா. பாருங்கள், இதுவும் நம்மளுக்கு க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த கிணத்துக்கு அப்படியே பாருங்கள் ஓட்டி வச்சுருக்கு பாருங்கள். இது எல்லாமே நம்ம சைட்டில் தான் சார் வருது. சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு திண்டிவனம் சார். திண்டிவனத்துலேருந்து சரியாக ஒரு பத்தாவது கிலோமீட்டரில் இந்த சைட் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் அதை வண்டி நிற்கிது பாருங்கள், அந்த மண்பாதை சொன்னேன் இல்லைங்களா, அந்த மண்பாதையிலேருந்து திண்டிவனம் டு Gingee பைபாஸ், ஓகேங்களா. அந்த பைபாஸ்லேருந்து தான் நம்ம கட் பண்ணி உள்ளே வரணும். அந்த பைபாஸ் ரோட்லேருந்து உள்ளே எவ்வளோ தூரம்னா ஒரு ஆஃப் கிலோமீட்டர் சார், ஓகேங்களா. Tindivanam to Gingee bypass state பைபாஸ்லேருந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டர்ஸ்க்கு நம்ம இந்த வில்லேஜ் பஞ்சாயத்து ரோடு உள்ளே வரணும். உள்ளே வந்ததுக்கப்புறம் பஞ்சாயத்து ரோடு ஃப்ரண்டேஜ் பாருங்கள், அது கரும்பு தருது இல்லைங்களா, அதுலேருந்து நம்மளுக்கு அப்படியே பஞ்சாயத்து ரோடு ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடிக்கிட்ட நம்மளுக்கு பஞ்சாயத்து ரோடு ஃப்ரண்டேஜ். ஃப்யூச்சரில் ரோடு போடுவாங்க சார். இங்கே ஒரு கோயில் இருக்குது, ஆப்போசிட்டில் வீடு இருக்குது, ஒரு ரைஸ் மில் இருக்குது உள்ளே. ஸோ அதனால் ஃப்யூச்சரில் நம்மளுக்கு ரோடு போடுவாங்க. ஒரு முந்நூறு அடி ஃப்ரண்டேஜோட நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு.
சைட்டோட ப்ரைஸு சைட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சென்டோட விலை ஃபைனலாக முப்பதாயிரம் சொல்கிறாங்க சார். ஒரு சென்டோட விலை ஃபைனலாக முப்பதாயிரம் சொல்கிறாங்க. சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வீடியோவில் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay sir, thank you so much, bye.